வணக்கம். நற்றிணையில நம்ம இன்னைக்கு நூற்றி எண்பதாவது பாடல் பார்க்க போறோம். மருதத்திணை பாடல். இது தோழியினுடைய கூற்றாக வருவது. ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமான தோழியினுடைய கூற்று. இது வரைக்கும் நம்ம பார்த்த தோழியிலிருந்து அஹ் வித்தியாசமானது. ஏன்னா கள ஒழுக்கத்துல இருக்கும் பொழுது பேசக்கூடிய தோழியினுடைய குரல் ரொம்ப வந்து ஒரு கம்பீரமானதாக ஒரு அத்தாரிட்டேட்டிவா இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க வந்து தலைவிக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமணமான தலைவியினுடைய வீட்டிலேயே தோழியும் தங்கி இருக்கிறாள், அவ கூடவே இருக்கா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பணிப்பெண் அப்படிங்கிற ஒரு நிலைமைதான். அப்ப வந்து இங்க தலைவிக்கும் தலைவனுக்கும் ஊழல் வரும்பொழுது தன்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாகுதே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறா. அதுதான் இந்த பாடல். யூஸ்வலா நம்ம களவு காலத்துல இருக்கக்கூடிய தோழியுடைய நிலைமையெல்லாம் வேற மாதிரி பார்த்திருக்கோம். அவதான் ரெண்டு பேருக்கு பக்கமாவும் பேசுவா, ஆரத்தோடு நிற்பாள், வேண்டான்னு மறுப்பா, இவளை திட்டுவா அவளை திட்டுவா, எல்லாம் பண்ணுவா. அந்த மாதிரி ஒரு குரல் இருந்தது. ஆனா இந்த பாட்டுல ஐயோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களே, இதுக்கு நடுவுல நான் மாட்டிட்டு முழிக்கிறேனே, என்னோட உயிர் போனாதான் இவங்க சண்டை நிக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்ற அளவிற்கு மனசு வந்து இந்த பாட்டுல அவ சொல்றா. சுத்திட்டு இருக்கு, இன்னமும் பாட்டு வரல. சரி, ஆரம்பிச்சிடுவோமா பாட்டை? சரி, நூத்தி எண்பதாவது பாடல். ஆசிரியர் பெயர் தெரியல. பழனப்பாகல் முயிரு மூசு குடம்பை கழனி நாரை உரைத்தலின் சென்னல் விரவு வெள் அரிசியின் தாம் ஊரன் பலர் பெறல் நசையி நம் இல் வாரலனே மாயோன் நலத்தை நம்பி விடல் ஒல்லாளே. மாயோள் நலத்தை நம்பி விடல் ஒல்லாளே. அன்னியும் பெரியன் அவனினும் விழுமிய இருபெரு வேந்தர் பொருக்களத்து ஒழித்த புன்னை விழுமம் போல என்னோடு கழியும் இவ்விருவரது இகலே. இகல்னா மாறுபாடு. தலைவனும் தலைவியும் ஒருவரோடு ஒருவர் இப்பொழுது மாறுபாடு கொண்டு கோபத்தில் முகத்தை தூக்கி கொண்டு வைத்திருக்கிறார்கள். இப்ப யாருக்கு இவ சப்போர்ட் பண்ணுவா? யாருக்கு ஆதரவாக இவளால பேச முடியும்? அவன் பரத்தையர்களை நாடி போய்விட்டு அப்பப்போதான் வீட்டுக்கு வரான். பல பேரோடு சென்று விட்டு வருகிறான். அப்படி அவன் போயிட்டு வரும்பொழுதெல்லாம் இவளுக்கு கோபம் வருது. இவ வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறா. அப்ப இவன் தான் வந்து தலைவி தலைவிட போய் பேசி தனக்காக பரிந்து பேசுமாறு தோழியை அனுப்புகிறான். தோழி வந்து தோழி அப்படி வந்து பேசினா தலைவி கோச்சுக்கிறா. இனி என்ன அவனுக்கு பரிஞ்சு பேசுவியா, எனக்காக பேச மாட்டியா, அவனுக்காக தான் பேசுவியா என்று அவளும் இவளை பார்த்து கோபித்துக் கொள்கிறாள். சோ ரெண்டு பேரும் இவளை பார்த்து கோச்சுக்கிறாங்க. அப்போ இதுல என்ன தன்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி தோழிக்கு வருத்தம். ஒரு இரண்டு பெரிய வேந்தர்கள் போரிடும் பொழுது அவங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்ட ஒரு படையில ரெண்டு பேருடைய படைகளும் பொருது கொன்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புன்னை மரம், பூவும் காயுமாக இருக்கக்கூடிய ஒரு புன்னை மரத்தை ஒரு ஒரு பகையரசன் வெட்டி வீழ்த்தி விட்ட பிறகுதான் அந்த போர் நிக்குது.
யாரோட காவல் மரத்தை யாரோ ஒருத்தர் வெட்டணும், வெட்டின பிறகுதான் வெற்றி கொண்டதாக அர்த்தம். அப்படி வெட்டின பிறகுதான் அந்த அந்த சண்டை நிக்கிறாது போல, போர் நிற்பதை போல, நான் இறந்து போனாதான் இவங்க சண்டை நிற்கும் போல இருக்கு என்று சொல்லி வருத்தத்தோடு தோழி தன்னுடைய குரலை பதிவு செய்யறா. அதான் இந்த பாட்டு. நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு தோழியினுடைய குரல் இது. பழனப்பாகல் முயிறு மூசு குடம்பை கழனி நாரை உரைத்தலின் சென்னல் விரவு வெள் அரிசியின் தாம் ஊரன். அந்த ஊரனை பற்றிய வர்ணனை. ஊரன் இத்தகைய ஊரை சேர்ந்த தலைவன். எத்தகைய ஊர் அது அப்படின்னா பழனப்பாகல், வயல்வெளிக்கு வெளியில வளர்ந்திருக்கக்கூடிய பலாமரம். பாகல் என்பது இங்க பலாமரத்தை குறிக்கிறது. அந்த பலாமரத்துல முயிறு அப்படின்னா சிவப்பு எறும்புகள், இலையை அப்படியே மடிச்சு கூடாக கட்டக்கூடிய, இலையை அப்படியே மடிச்சு முட்டையிடக்கூடிய செவ்வெரும்புகள், மூசு குடம்பை. அந்த குடம்பைன்னா அந்த அந்த கூடு கட்டி இருக்கு இல்லையா, அந்த கூடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த இது. பழனப்பாகல் முயிறு, முயிறுங்கிறது அந்த சிவப்பு எறும்புகளை குறிக்கும். வயல்வெளி ஓரமாக வளர்ந்திருக்கக்கூடிய பலாமரத்துல இப்படி சிவப்பெரும்புகள் கூடு கட்டி வைத்திருக்கின்றன. இந்த நாரை போய் அந்த கூட்டை உடைக்குது. அப்படி கழனி நாரை உரைத்தலின், அது போய் அப்படி தட்டின உடனே, அந்த குடம்பை மாதிரி இருக்கக்கூடிய அந்த கூட்டை தட்டின உடனே அந்த சிவப்பு எறும்புகளும் அவற்றினுடைய முட்டைகளும் கீழே சிதறுது. விரவு வெள்ள அரிசியின் தாம் ஊரன். இப்ப கீழே சதறி இருக்கும் போது பார்த்தா அது வந்து சிவப்பு அரிசியும் வெள்ளை அரிசியும் சிதறி இருக்கிறது போல இருக்கா. சென்னல் அரிசியும் வெண்ணல் அரிசியும் கீழே சிதறி இருப்பதை போல இருக்கிறது. சிவப்பு எறும்புகளும் அவற்றுடைய முட்டைகளும் கீழே விழுந்திருக்கின்றன. விரவு வெள்ள அரிசியின் தாம் ஊரன். வெள்ளை சிவப்பு வெள்ளை இரண்டு அரிசியும் கலந்து கீழே சிதறினா போல இருக்கக்கூடிய ஊரை சேர்ந்தவனாகிய தலைவன் பலர் பெறல் நசையி நம்மில் வாரலனே. பலரோடு இன்பம் துய்க்கும் ஆசையினால பல பரத்தையரோடு சுற்றி திரிந்து அவன் வீட்டுக்கு வரக்கூடிய ஆசை அவனுக்கு வரல. ஆனா எப்பயாவது வந்துட்டு போறான். ஏன்னா வீடுன்னு ஒண்ணு இருக்குங்கிறதால வந்துட்டு போறான். மாயோள் நலத்தை நம்பி விடல் ஒள்ளாளே. அவன் வருவதை வந்து விரும்பாமல் தலைவி அவனை உள்ளே விடுவதில்லை. களவு காலத்துல இருந்த தலைவியே வேற, அப்போ பயந்து அவனுக்கு அஞ்சி அவனை பார்க்க மாட்டோமா என்று இருந்த தலைவியெல்லாம் வேற. இப்போ இங்க வந்து அவள் குடுத்தனம் செய்கிறவள், விழவு முதலாட்டி, அவனுடைய வீட்டுக்கு தலைவி. அதனால அவள் அவன் அப்படி வருவதை விரும்பாமல் அவனை உள்ளே விட மறுக்கிறாள். அப்போ ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு பூசல் நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, இரண்டு பெரும் வேந்தர்கள், அன்னியும் பெரியன் அவனினும் விழுமிய இரு பெரும் வேந்தர் பொருட்களத்து ஒழிந்த புன்னை விழுமம் போல. அன்னி என்பவன் குடியைச் சேர்ந்த, அதாவது அன்னி என்கிற குடியைச் சேர்ந்த அன்னி என்பவனும் தேரெழுந்தூரில் இருக்கக்கூடிய திதியன், ரெண்டு பேருமே ஓரளவுக்கு சமமான போரிடக்கூடிய பலம் உடையவர்கள். இந்த ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து போரிடுகிறார்கள். அப்படி போரிடும் பொழுது அன்னி வந்து திதியனுடைய மரத்தை வெட்டி சாச்சிடுறான். புன்னை விழுமம் போல களத்து ஒழிந்த அந்த போர்க்களத்தினுடைய மையில இருந்த அதிதியனுடைய அந்த புன்னை மரத்தை, பூவோடு இருந்த புன்னை மரத்தை இவன் வெட்டி சாய்த்தவுடன் தான் அந்த போர் நின்னுது.
புன்னை விழுமம் போல, நல்ல அழகாக பூத்திருந்த அந்த புன்னை மரம் வெட்டி சாய்க்கப்பட்டதை போல, விழுந்ததை போல என்னோடு கழியும் இவ்விருவரது இகலே. இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிற சண்டை எப்போ தீரும், எப்போ ஒழியும் அப்படின்னா, நான் இல்லாம போனாதான் ஒழியும் போல இருக்கு, நான் இறந்து இவங்களுடைய சண்டையை என்னால பொறுக்க முடியல, எனக்கு செத்து போயிடலாமான்னு இருக்கு அப்படிங்கிறத இப்படி சொல்றா. எனக்கு போயிடலாமான்னு இருக்கு, அப்படி நான் போயிட்டாதான் இவங்க சண்டை ஓயும் போல இருக்கு. ஏன்னா அப்போ ரெண்டு பேரையும் சமப்படுத்துறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா, அப்ப வேற வழி இல்லாம அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த தலைவி ரொம்ப வருத்தத்தோட தன்னுடைய ரெண்டு பேரும் மாறுபடும் பொழுது தான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நினைச்சு வருந்தி சொல்றா. சோ இது வந்து மருது பரத்தையர் பிரிவுன்னு சொல்லி சொன்னதுனால இது மருதத்திணையின் பாடப்பட்டது. ஆசிரியர் பெயர் தெரியல. இப்ப இந்த முயிறு அப்படிங்கிறதுக்கு சிவப்பெரும்புக்கு முயிறு அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து சூவ எறும்பு, செஞ்சுழுக்கை, செஞ்சிருக்கான் அப்படிங்கிற பேர் எல்லாமும் சொல்றாங்க. இங்க ஸ்ரீலங்கா சைட்ல வந்து இதை செஞ்சிருக்கான் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வருது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் இது. இந்த சிவப்பெரும்புக்கு ஒரு தனியா ஒரு பேர் தமிழ்ல இருக்கு அப்படிங்கிறது. இதை நேத்தி நான் என்னுடைய ஃபேஸ்புக்ல போட்டிருந்த போது நிறைய பேர் வந்து இது முசுறு, முசுடு அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இன்னைக்கும் புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒடியன் அப்படிங்கிறவர் வந்து இந்த காடர்கள் அவர்களோட எல்லாம் வேலை செய்யக்கூடியவர், ஆஹ் பெரும்பாலும் பழங்குடியின மக்களோட வேலை செய்யக்கூடியவர். அவரும் இந்த பதிவுல வந்து காடர்கள் வந்து இதை முசுடு தான் சொல்றாங்க இன்னமும் அப்படின்னு எழுதியிருந்தார். சோ அப்ப இந்த முசுறு அப்படிங்கிற வார்த்தை வந்து முயிறு அப்படின்னு இல்லாம வேற வேற அந்த மூ அந்த சவுண்டு இந்த மூன்று எழுத்தாகவும் இந்த ஒலி குறிப்போடவும் இன்னும் புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு, ஏன்னா நிறைய வார்த்தைகள் நம்ம அந்த மாதிரி பார்த்திருக்கோம். நிறைய இன்னமும் புழக்கத்துல இருக்கக்கூடிய சங்ககால வார்த்தைகளை நம்ம எவ்வளவு பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ஒரு உதவியா இருந்தது. சரி, இதான் அந்த பாடல். பாடல் நல்லா புரியுது இல்லையா? பழனப்பாகல் முயிறு மூசு குடம்பை, குடம்பைனா உடல், உடல்னா இங்க வந்து அதனுடைய கூடு, குடம்பை விட்டு புட்பரந்தற்றே அப்படின்னு நம்ம சித்தர் பாடல்கள்லாம் படிச்சிருப்போம். கழனி நாரை உரைத்தலின் சென்னல் விரவு வெள் அரிசியின் தாம் ஊரன் பலர் பெறல் நசையி நம்மில் வாரலனி மாயோள் நலத்தை நம்பி விடல் ஒல்லாளே அன்னியும் பெரியன் அவனினும் விழுமிய இருபெரும் வேந்தர் பொருக்களத்து ஒழித்த புன்னை விழுமம் போல என்னோடு கழியும் இவ்விருவரது இகலே. இவர்களுடைய சண்டை என்னுடைய இறப்பில் தான் கழியும் போலிருக்கிறது அப்படின்னு சொல்றான். சரி, அடுத்த பாடல் அடுத்த பாடல் முல்லைத்திணை. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சூழல் தான். தலைவன் எப்படி பரத்தையர் பிரிந்து போயிட்டு வீட்டுக்கு வரானோ, இங்க அது போல இல்லாம சேவல் பிரிஞ்சு போகுது. சேவல் அந்த மாதிரி போயிட்டு வருது.
இங்க சேவல் வந்து வேற படையோட சேர்ந்து அப்படி சுத்திட்டு வீட்டுக்கு வருது. இரவாணத்துல குடியிருக்கிற இந்த பெண் பேடை பேடை என்ன பண்ணுது, பெட்டைக்கோழி தன் குஞ்சுகளோடு இருக்கக்கூடிய பெட்டைக்கோழி அதை உள்ள விடாம மறுக்குது. நீ உள்ள வர வேண்டாம், நீ எங்க போயிட்டு வந்தாலே அப்படியே போ அப்படின்னு சொல்லி கதவு கிட்ட வழி மறிச்சு நின்று உள்ள விடாம தடுக்குது. ஆனா மழை பெய்யுது. சோ இந்த சேவல் இப்போ நனையுது, மழையில நனைஞ்சு அப்படியே வெடுக்கிக்கிட்டு நிக்குது அப்படியே. சோ அது பார்த்த உடனே அதுக்கு கொஞ்சம் பாவமாயிடுச்சு. சரி ஓகே போனா போகுது போ, இந்த தடவை உள்ள விடுறேன், மழையில நனைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பேடை வந்து பெட்டை சேவல் வந்து உள்ள கூப்பிட்டுக்குதான் தன்னுடைய துணை சேவலை. இது அது போல அவன் பரத்தையில் பிரிந்து வந்த போது அவள் கோபித்துக் கொண்டு ஊடினாள். ஆனா இப்ப அவன் வினைவயிர் பிரிந்துட்டு திரும்பி வரான், அதனால இப்ப கோச்சுக்க மாட்டான். அவன் பரத்தையர் பிரிந்து போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்திருந்தா அவன் நிச்சயமா கோச்சிட்டு இருப்பான். ஆனால் இப்ப அவன் வினைவயிர் பிரிந்து போயிட்டு திரும்பி வரான், அதனால தலைவிக்கு அந்த கோபம் வராது. எப்படி இந்த பெட்டை சேவல் வந்து தன்னுடைய ஆண் துணையை சேர்த்து கொண்டதோ உள்ளே, அது போல தலைவியும் சேர்த்து கொள்ளுவாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல். தோழி, இதுவும் தோழி சொல்ற மாதிரி தான். முன்னாடி பாடலும் தோழி, இதுவும் தோழி தான். நல்லா அழகா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பறவைகளுக்குள்ள நடக்கிறது இல்ல நம்ம பெரும்பாலும். ஆனா வந்து சங்க இலக்கியத்துல அதுதான் பாக்குறோம். மனிதர்களுடைய உணர்வுகளை விலங்குகள் மேல ஏற்றி சொல்லக்கூடிய வழக்கம் என்பது அங்க இருக்கு. அஹ் அந்த தலையை வந்து சரி பார்த்து கொள்ளும் குரங்கு வந்து அந்த சுனை நீர்ல தலையை சரி பார்த்து கொள்ளும் புணர்ச்சி முடிந்த பிறகு. அப்புறம் களிர்கள் வந்து நீர் கம்மியா இருந்தா தன்னுடைய பெண் துணைக்கு கொடுக்கும். ஆஹ் இந்த மாதிரி வருத்தத்தோடு அங்க சுற்றி வரும் காட்டுல இந்த மாதிரி எல்லாம் வந்து மனிதர்களுடைய உணர்வுகளை விலங்குகள் மேல ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கிய பாடல்கள்ல வரக்கூடிய ஒரு மரபு. இங்க இந்த மாதிரி போயிட்டு வந்த ஆண் சேவலை பெண் சேவல் உள்ள விட மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பாடல். உள் இறை குறியி கார் அணர் சேவல் பிற புலத்துணையோடு உரை புலத்து அல்கி வந்ததன் செவ்வி நோக்கி பேடை நெறி கிளர் ஈங்கை பூவின் அன்ன சிறுபல் பிள்ளையோடு குடம்பை கடிதலின் துவலையின் நனைந்த புறத்து அயலது கூறல் இருக்கை அருளி நெடிது நினைந்து ஈர நெஞ்சின் தம்வையின் விழிப்ப கையற வந்த மையல் மாலை இரிய ஆகலின் இன ஒலி இழந்த தார் அணி புரவி தன் மயிர் துமிப்ப வந்தன்று பெருவிரல் தேரே உய்ந்தன்றாகும் இவள் ஆய் நுதற் கவினே. இப்ப வந்து அவ கோச்சுக்க மாட்டா, உள்ள அனுப்பிடுவா. அதனால இவளுடைய நெற்றியில் படர்ந்திருக்கக்கூடிய பசலை இனி இல்லாததாக ஆகும். இவ்வளவு நாளாக அவன் தலைவன் இல்ல, அதனால அவளுடைய நெற்றியில் பசலை பறந்திருந்தது. இப்ப வந்து அவன் வந்துட்டான், இனிமே அவளுடைய பசலை இல்லாமல் ஆகும். இப்ப அந்த சேவலுக்கு நேர்ந்த கதி இப்போ தலைவனுக்கு நேராது, ஏனென்றால் இவன் பொருள் பிரிந்து திரும்பி வருகிறான் அப்படிங்கறது இந்த பாட்டு சொல்லுது. உள்ளிறை குறி கார் அணர் சேவல், இரவாணத்தில் குடியிருக்கக்கூடிய பேடை, வீட்டுக்குள்ள அந்த இரவாணம் இருக்கும் பொழுது அதுல வந்து இந்த சேவல் வந்து இருக்கிறது.
உள்ளிறை குறி, இறைனா அந்த இரவானம்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடுகள்ல எல்லாம் இருக்கும், பழைய குடிசை வீடுகள், ஓலை வீடுகள்ல ஓட்டு வீடுகள்லாம் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய சேவல் பிற புல துணையோடு உரை புறத்து அல்கி, பேர துணைகளோடெல்லாம் சுத்திட்டு இப்ப திரும்ப தன்னோட வீட்டுக்கு வந்திருக்கு. அதை பார்த்து வந்ததன் செவ்வி நோக்கி, அதை அப்படி சுத்திட்டு வந்திருக்கக்கூடிய அதனுடைய அழகை பார்த்து உள்ள இருக்கக்கூடிய பேடை ஆகிய பெண் பறவையானது நெறி கிளர் ஈங்கை பூவின் நன்ன சிறு பல் பிள்ளையோடு குடம்பை கடிதலின். அதனுடைய குட்டியெல்லாம் இப்ப வந்து ஈங்கை பூவினை இது போல இருக்கிறதாம். ஈங்கை வந்து எப்படி வந்து இந்த குச்சத்தோட இருக்கும், நல்லா அப்படியே குட்டியா இருக்கும், அப்படியே ஆஹ் ஈங்கை பூ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் பாட்டுல, குட்டி குட்டி குட்டியா ரவுண்டா இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஈங்கை பூ போல அதனுடைய குட்டிகள் இப்போ இருக்கு, சின்னதா இருக்கு ஈங்கை பூ போல. ஆஹ் அந்த இருக்கு பாருங்க ஈங்கை பூ, அது போல இருக்கு. அந்த ஈங்கை பூவை போல இருக்கக்கூடிய தன்னுடைய குட்டிகளோட வழியை மறிச்சிட்டு உள்ள விட மாட்டேங்குதான். நெறிக்கிளர் ஈங்கை பூவின் அன்ன சிறுபல் பிள்ளையோடு குடம்பை கடிதலின். குடம்பைன்னா இங்க கூடு, கூட்டுக்குள்ள நீ வராத, நீ தான் ஊரை சுத்திட்டு வரல, அங்கேயே இரு, அங்கேயே போய் யார்கிட்ட போனியோ அங்கேயே போய் இங்க வராதன்னு சொல்லி கடிதலின் துவலையின் நனைந்து புறத்தது அயல். இப்ப மழை வேற பெய்யுது, மழை பெய்யறதுனால அது வெளியே நின்றுட்டு இருக்குது, அப்படியே கூடு ஒடுங்கி அஹ் மேல சிறகெல்லாம் நனைஞ்சு அப்படியே ஒடுங்கிட்டு அப்படியே நிக்குது. துவலையின் நனைந்த புறத்தது அயலது கூறல் இருக்கை அருளி நெடிது நினைந்து ஈர நெஞ்சின் தன்மையின் வெளிப்ப. அதை பார்த்த பெண் பறவைக்கு வருத்தமா போச்சு. என்ன இருந்தாலும் தேடிட்டு வந்துருச்சு இல்லையா, இப்ப நனைஞ்சிட்டு பாவம் வீட்டு வாசல்ல நிக்குது, சரி பரவாயில்ல போவா அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டுக்குதான். இதெல்லாம் நடக்காது, ஆனால் நடந்தது போல கவிஞர்கள் இதை எழுதுறாங்க. இதை படிக்கும் போது எனக்கு வசன கவிதை, பாரதியினுடைய வசன கவிதை இருக்கு. அதுல வந்து காற்று அப்படின்னு ஒரு பகுதி வரும், நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அஹ் காற்று அப்படின்னு ஒரு பகுதி ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரு நாடகம் போல அது பாரதி எழுதியிருப்பார். ஒரு வீட்டு திண்ணையில போய் உட்காருவாரு பாரதி. இங்க ரெண்டு சணல் கயிறு தொங்கிட்டு இருக்கும். எல்லா வீட்லயும் அந்த இரவானம் கட்டி இருக்க கட்டி சணல் கயிறோ இந்த கயிறோ தொங்க விட்டுருப்பாங்க. அது பாட்டு தொங்கி ஆடிட்டு இருக்கு. ஒரு சிறிய கயிறும் ஒரு சின்ன பெரிய கயிறுமா தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே அது காத்துல ஆடுது, ரெண்டு ரெண்டு கயிறு இப்படி இப்படி ஆடுது. அதை பார்த்த உடனே வந்து மகாகவி இல்லையா, கற்பனை வந்துருச்சு. அதுக்கு ஒரு பெருசுக்கு முருகனும் சின்னதுக்கு வள்ளின்னு பேர் கொடுக்குறாரு பாரதி. முருகனும் வள்ளியும் பேசிக்கிறாங்களாம். முருகன் ஓடி போய் வள்ளியை தொட போகுது, வள்ளி வந்து நாணத்துல அப்படி ஓடுது. அப்புறம் வந்து திரும்பி வந்து முருகன் கோச்சிட்டு போகுது, உடனே வள்ளியும் பின்னாடியே போகுது. ரெண்டு பேரும் அப்படியே இது பண்ணி பண்ணி ஓடி ஓடி இப்படி விளையாடிக்கிறாங்க. நான் நான் இருக்கிறத பார்த்தோன்னே இரு கவிஞர் உட்கார்ந்துருக்காரு மேடையில, திண்ணையில உட்கார்ந்துருக்காரு. அதனால அவர் இருக்கிறத பார்த்த உடனே வள்ளிக்கு ரொம்ப கோவம், வெக்கம். ஏன்னா இவன் நீ இருக்கும்போது யாரோ ஒருத்தர் இருக்கும்போது நீ இந்த மாதிரி பண்றியே அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து ரெண்டு பேரும் இவர் இருக்கிறதையே மறந்துட்டு உல்லாசமாக ரெண்டு விளையாடி மகிழ்ந்து கொள்ளுதல். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் திரும்பி பார்த்தா வள்ளி தூங்கிடுச்சு.
இவர் வந்து என்ன முருகா வள்ளி தூங்கிடுச்சா அப்படின்னு இவர் கேட்கும் போது அதை அந்த கா அந்த சணல் வெடிச்சு காற்று தேவன் ஒளி ஊசி போல வைர ஊசி போல ஒளியுடைய காற்று தேவன் தோன்றினான் அப்படின்னு ஆஹ் வந்து பாரதி எழுதுவார். அதாவது காற்று இருந்தாதான் உயிர் இருக்கும் அந்த உடம்புல, இல்லைன்னா அது இல்லை. நான் தான் இந்த உடலுக்கு உயிரை கொடுத்தேன் அப்படின்னு காற்று தேவன் சொல்வது போல அந்த பத்தி முடியும். ரொம்ப அழகான ரொம்ப அழகான இடம் அது. வசன கவிதையில காற்று அப்படிங்கிற பகுதியில இது இருக்கு. இப்ப இந்த குருவிகளுடைய இந்த சண்டையை படிக்கும் போது அது ஞாபகம் வந்தது. அப்படியெல்லாம் எந்த சண்டையும் எங்கேயும் நடக்காது. ஆனால் ஒரு கவிஞர் அதை வந்து அழகாக அதை சொல்லி சொல்றாரு. அதாவது மழை பெஞ்சுதான் இது எங்கேயோ சுத்திட்டு இருந்த ஆண் பறவை இங்க உள்ள வருது, இது அங்கெல்லாம் போனி இங்க வராதுன்னு சொல்லி தன்னுடைய குட்டிகளோடு சேர்ந்து அந்த வழியை அது மறைச்சு நிக்குது. அப்புறமா அது ஈரமா நனைஞ்சிருக்கிற அதனுடைய சிறகுகள் ஒடுங்கி நிக்கிற மழையில வருத்தத்தோடு நிக்கிறத பார்த்த உடனே சரி போனா போதுவா அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டுக்குது. அப்படிங்கிற இந்த நாடகம் எல்லாம் கவிஞர்களுடைய கண்கள்ல நடக்கிறது. அது போல இப்ப தலைவன் திரும்ப வர போறான், திரும்ப வந்துட்டான், ஒரு வினைவையின் முடித்து திரும்பி வருகிறான். ஆனா இப்ப வந்து அவன் வினை முடித்து வருகிறான், பரத்தையை விட்டு பிரிந்து வருவதில்லை. அதனால அவ அவளை சேர்த்துப்பான். கையற வந்த மையல் மாலை, மையல் மாலை துன்பம் தரக்கூடிய மயக்கத்தை தரக்கூடிய இந்த மாலை பொழுதிலே அவன் தாரணி புரவி தன் பயிர் துமிப்ப இன் ஒளி இழந்த, அதாவது ரொம்ப வேகமா குதிரை வரல, அது வந்து ஒரு மாதிரி சோர்வுற்று இப்பொழுது அதனுடைய மணிகள் சோர்வுற்று ஒலிக்க அந்த குதிரையினுடைய கால் குழம்புகள் வந்து ஈரமான அந்த புல்லில் பட்டு அதை நசுக்க அவன் அந்த தேர்ல ஏறி அவன் வரான். வந்தன்று பெருவிரல், அதாவது ரொம்ப தூரத்துல இருந்து வர்றதுனால சோர்வுற்று புல் அந்த குதிரைகளுடைய மணி கொஞ்சம் ஒலி குறைந்து ஒலிக்கிறது, அவ்வளவுதான். அப்போ அவன் வருகிறான். இனிமேல் அவன் வருவதனால அவளுடைய நெற்றியில் படர்ந்திருந்த பசலை நோயானது இனி காணாமல் போகும். அவ அவனை ஊழல் செய்ய மாட்டாள், அவனை உள்ளே சேர்த்துக் கொள்வாள். அப்படிங்கிறதுனால அவளுடைய நெற்றியினுடைய பசலை நீங்கும். அப்பாடா இனிமே நமக்கும் நிம்மதி அப்படின்னு சொல்லி தோழி வந்து, ஏன்னா இவ்வளவு நாளா அவளுக்காக வந்து இல்ல தலை வந்தோ வந்துருவான் அதோ வந்துருவான் அப்படின்னு சொல்ல வேண்டிய வேலையெல்லாம் அவளுக்கு இருந்தது. இப்ப இனிமே அதெல்லாம் இல்லை, அதனால அவளுடைய பசலையானது போய்விடும் அப்படின்னு சொல்லி இங்க தோழி சொல்வதை போல இந்த பாடல். வினை முற்றி புகுந்தது கண்ட தோழி மகிழ்ந்து உரைத்தது. அவளுக்கு ஒரு ஆசுவாசம் தோழிக்கு, இனிமேல் தான் இந்த மாதிரி செய்ய வேண்டிய வேலைகள் எதுவும் இல்லை அப்படின்னு. சோ அதான் இந்த பாடல். பாடலை மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். உள் இறை குறியி காரண சேவல் பிற புல துணையோடு உரை புலந்து அல்கி உரை புலத்து அல்கி வந்ததன் செவ்வி நோக்கி பேடை நெறிகிளர் ஈங்கை பூவின் அன்ன சிறுபல் பிள்ளையோடு குடம்பை கடிதலின் தோலையின் நனைந்த புறத்தது அயலது கூறல் இருக்கை அருளி நெடிது நினைந்து ஈர நெஞ்சின் தன்வையின் விழிப்ப கையற வந்த மையல் மாலை இரிய ஆகலின் இன் ஒளி இழந்த தாரணி புரவி தன் பயிர் துமிப்ப வந்தன்று பெருவிரல் தேரே உய்ந்தன்றாகும் இவள் ஆய் நுதற் கவினே. இவளுடைய அழகான நெற்றியினுடைய அழகு மீண்டும் பொலிவு பெறும் அப்படின்னு சொல்லி தோழி இந்த பாட்டை முடிக்கிறார். சரி, அடுத்த பாடலும் தோழியினுடைய கூற்று தான். இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த மூணுமே வந்து தோழியினுடைய கூற்றாகவே வருகிறது. ஒவ்வொன்றுத்திலையும் ஒவ்வொரு பாவம். ஒண்ணுத்துல ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய நிலைக்கு வருந்தி, இன்னொன்னு அப்பாடா வந்துட்டான் நிம்மதி அப்படின்னு. இந்த பாட்டுலயும் சிறைப்புறமாக தோழி சொல்கிறாள். ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி நீ இரவு நேரத்துல களவு காலத்துல வர முடியாது, தயவு செய்து அவளை திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்ற மாதிரி. நிலவு மறைந்தன்று இருளும் பட்டன்று ஓவத்தன்ன இடனுடை வரைப்பின் பாவை அன்ன நிறம் புறம் பாவை அன்ன நிற்புறம் காக்கும் சிறந்த செல்வத்து அன்னையும் துஞ்சினள். கெடுத்துப்படு நன்கலம் எடுத்துக்கொண்டாங்கு நன்மார்பு அடைய முயங்கி மென்மெல கண்டனம் வருகம் சென்மோ தோழி கீழும் மேலும் காப்போர் நீத்த வரும் தலை பெருங்களிறு போல தமியன் வந்தோன் பணியலை நீயே. இங்க வந்து தலைவன் பணியலை நிலையே, நீயே இல்ல நிலையே, நிலையேங்கிறதா இங்க பாட்டுல இருக்கு. பணியலை நீ நிலையே, நிலைனா பணியில நடுங்கியவனாக அவன் ஒரு களிறு போல வந்து நிற்கிறான். கீழும் மேலும் காப்போர் நீத்த வரும் தலை பெருங்களிறு போல, யாரும் பாகர்களோ அல்லது அங்கே காவல் காப்பவர்களோ, யானை குட்டியில கொட்டடியில காவல் காப்பவர்களோ யாரும் இல்லாத போது பனியில் நனைந்து கொண்டே வந்த ஒரு பெரிய களிறு போல அவன் இரவு புறத்துல அந்த இரவு குறியில வந்து நிக்கிறான். நம்ம போய் சட்டுன்னு போய் அவனை முயங்கி விட்டு வந்து விடுவோமா, அவனை பார்த்து விட்டு அவனை முயங்கி விட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஏனென்றால் எச்சரிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. வீட்டுல அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. நிலவும் மறைந்தன்று இருளும் பட்டன்று. நிலவு மறையல, நிலவு நல்லா ஒளி காய்ந்து இருக்கிறது. இருளும் பட்டன்று, இருள் வந்து இன்னும் முழுமையாக வெளிப்படவும் கூடும். இருள் வந்து நல்லா நெறியின் ஏதம், இருளும் பட்டன்றுன்னு நல்லா இருட்டி போச்சு. அதனால வழியினுடைய ஏதம் எப்படி இருக்கும்னு தெரியாது, அந்த வழி எப்படி இருக்கும்னு தெரியாது. பகல்லே வர முடியாத வழியில அவன் இரவு நேரத்துல வரான். அப்ப இருளுடைய வழி எப்படி இருக்கும், இருள் சூழ்ந்த வழியும்னுடைய துன்பகரமானது. ஓவத்தன்ன இடனுடைய வரைப்பின், அழகாக வரைந்தது போன்ற, ஓவத்துன்னா வரைந்த ஓவியம் போல, ஓவியம் போல இருக்கக்கூடிய இந்த வீட்டுல அழகான வீடு, அதனால ஓவத்தன்ன அப்படின்னு சொல்றா. ஏன்னா செல்வ வளம் பொருந்திய வீடு அப்படிங்கிறது பின்னாடி தாயை செல்வ வளம் பொருந்தியவள்னு சொல்லும் பொழுது புலனாகிறது. ஓவத்தன்ன அழகாக வரையப்பட்டது போல, ஓவியம் போல இருக்கக்கூடிய நம்முடைய வீட்டுல பாவை அன்ன நிற்புறம் காக்கும், பாவை போல பொம்மையை போல உன்னை ஒரு புறமாக காவல் வைத்து அன்னை காவல் காத்து கொண்டிருக்கிறாள். பாவை போல, பாவை எப்படி அசையாது உட்கார்ந்திருக்குமோ ஒரு இடத்துல, அது போல நீயும் இப்பொழுது அசையாத ஒரு இடத்தில் காவலுக்குட்பட்டு நிற்கிறாய். சிறந்த செல்வத்து அன்னையும் துஞ்சினள். சிறந்த செல்வம் உடையவளாகி அன்னை இப்போது எப்படியோ தூங்கிட்டா. அவ அவதான் காவல் காத்துட்டு இருந்தா, ஆனா இப்போ அவளே அப்படி கண்மயங்கி தூங்கிட்டா.
அதனால கெடுத்துப்படு நன்கலம் எடுத்து கொண்டாங்கு. நம்ம என்ன நினைச்சோம், நமக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, அன்னை தூங்க மாட்டா, அவன் வரமாட்டான், நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனால் அப்படி இல்லாமல் அன்னை காவல் காக்குற அன்னை இப்ப தூங்கிட்டா. அவனும் ஒரு களி களிறு தப்பித்து தனியே வந்ததை போல பனியில் நடுங்கிக் கொண்டே வந்து விட்டான். அது எப்படி இருக்குன்னா, நம்ம தொலைச்சிட்ட ஒரு அருங்கலம் நமக்கு திரும்ப கைக்கு கிடைச்சது போல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம இது நடக்காதுன்னு நினைச்சோம், அன்னை வந்து தூங்க மாட்டா, அவன் வரமாட்டான்னு நினைச்சோம். ஆனா ரெண்டுமே நடக்கல. அவன் வந்துட்டான், அன்னை தூங்கிட்டா. அதனால தொலைஞ்சு போன ஒரு அருங்கலம் நம்முடைய கைக்கு மீண்டும் கிடைச்சது போல இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நன்மார்பு அடைய முயங்கி மென்மல கண்டனம் வருகம் செல்லும். நம்ம போய் அவனை பார்த்துட்டு நீ அவனை ஒரு தடவை முயங்கி விட்டு வந்து விடலாமா? அவன் வந்து அவனை தழுவி கொண்டு, அவன் அதுக்காக தான் அங்கேருந்து ஒரு தடவை வரான், அவனை போய் தழுவி கொண்டு வந்து விடலாமா, வரியா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். தோழி கீழும் மேலும் காப்போர் நீத்த வரும் தலை பெருங்களிறு போல தமியன் வந்தோன் பணியலை நிலையே. மேலும் கீழுமாக காவல் காப்பவர்கள் எவரும் இல்லாத பெரும் களிறு தனியே வந்து நிற்பதை போல அவன் பணியில் நனைந்து கொண்டு நிற்கிறான். இது வந்து சிறைப்புறமாக சொல்லியதுதான். அப்ப என்ன அர்த்தம்னா, நிலவு வரும், இரவு இருள் அதிகமாகுது, நீ வர வழியை பத்தி பயமா இருக்கு, அன்னை வந்து தெரிஞ்சு போச்சு, அன்னை அதனால காவல் காக்கிறாள், பாவையை போல உள்ளேயே இருக்க வைக்கிறாள், அதனால ரொம்ப நாளைக்கு இந்த மாதிரி சந்திக்க முடியாது, விரைவில் திருமணம் புரிந்து கொள். ஏதோ கிடைக்கிற இந்த அருங்கலம் கீழே விழுந்து தொலைஞ்சு போன அருங்கலம் கிடைச்சது போல அது கிடைக்காது யூஸ்வலா, யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க, இல்ல மண்ணோட போயிடும். ஆனால் அப்படி எப்பயாவது ஏதோ ஒரு ப்ராபபிலிட்டியில அது கிடைக்கும். அப்போ வந்து அது போல எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இதே மாதிரி வாய்ப்பு எப்பவும் கிடைக்கும்னு நினைக்காத, அதனால விரைவில் திருமணம் செய்து கொள், இப்படி இரவு குறியில எங்களால நீண்ட நாள் வர முடியாது அப்படின்றத தோழி மறைமுகமாக சொல்கிறாள். அழகான பாட்டு. நிலவும் மறைந்தன்று இருளும் பட்டன்று ஓவத்தன்ன இடனுடை வரைப்பின் பாவை அன்ன நிற்புறம் காக்கும் சிறந்த செல்வத்து அன்னையும் துஞ்சினள். கெடுத்துப்படு நன்கலம் எடுத்து கொண்டாங்கு நன்மார்பு அடைய முயங்கி மென்மல கண்டனம் வருகம் சென்மோ. தோழி கீழும் மேலும் காப்போர் நீத்த வரும் தலை பெருங்களிறு போல தமியன் வந்தோன் பணியலை நிலையே. நிலையம்மான் அப்படி வந்து நிற்கிறான், அவனை பார்த்து விட்டு வரலாம் வா என்று சொல்லி தோழி சிறைப்புறமாக சொல்கிறாள். சரி, இதோட நம்ம இந்த பாட்டை நிறுத்திப்போம். அடுத்த பாடல அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.